Hi friends, welcome to our channel. இப்போ வந்து நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, வெள்ளாட்டு கிடா விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு கிடா விற்பனைக்கு வந்திருக்கு. எல்லாமே சேலம் கருப்பு நாட்டாடு, மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட தரமான நாட்டு வெள்ளாட்டு கிடா தான். வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் சங்ககிரியில் தான் இருக்குது. உயிரடை வந்து பார்த்திங்கன்னா கிலோ நானூற்றி ஐம்பது கொடுத்துட்ருக்கோம். மொத்தம் பார்த்திங்கன்னா பதினஞ்சு குட்டி இருக்குது. ஒவ்வொரு குட்டியோட எடை வந்து இருபது கிலோ வரும் மினிமம். நம்மக்கிட்ட வருஷம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் குட்டி இருக்கும். நம்மக்கிட்ட உயிரடை பதினெட்டு கிலோவிலேருந்து முப்பது கிலோ வரைக்கும் எடுக்கலாம். எல்லாமே பார்த்திங்கன்னா சேலம் கருப்பு நாட்டாடு மட்டும்தான் நம்மகிட்ட இருக்குது. கெடா மட்டும்தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். மொத்தமாக எடுக்கிறவங்களுக்கு வந்து வாகன வசதி ஏற்பாடு செஞ்சு தருவோம். கோயிலுக்கு கிடா வெட்டுறது, வீட்டு விசேஷங்களுக்கு, மற்ற இதர விசேஷங்களுக்கு நம்மக்கிட்ட எப்போனாலும் கிடா எடுத்துக்கலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த ரெண்டு நம்பருக்கு எப்போ காண்டாக்ட் பண்ணாலும் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். கிடா வேணும்னு நினச்சிங்கன்னா அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லேயும் வீடியோ போட்டுகிட்டே இருக்கோம். அதோட ஐடி பார்த்திங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டுகிட்டே இருப்போம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.